இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நற்செய்தி சுருக்கம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, இயேசு தன்னுடைய 12 சீடர்களை இரண்டு இரண்டு நபர்களாக பிரித்து அனுப்புகிறார். அதோடு இன்றைய நாளிலே புனித ஆகத்தா அவர்களுடைய நினைவு நாளையும் கொண்டாடுகின்றோம். இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ளப் போகின்றோம்? முதலாவதாக, இயேசு ஏன் இரண்டு இரண்டு நபர்களாக பிரித்து அனுப்பினார்? அதுவும் அவர்களை அனுப்புகின்ற பொழுது என்னென்ன சொல்லி அனுப்பினார்? அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், உங்களோடு நீங்கள் எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம். அப்படி என்றால் நீங்கள் உங்கள் மீதோ உங்களிடம் இருக்கின்ற பொருட்கள் மீதோ நம்பிக்கை கொண்டு நீங்கள் செல்ல வேண்டாம். மாறாக கடவுளின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து உங்களுடைய பணியை செய்ய வேண்டும். இதுதான் முதல் பண்பு. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, ஏன் இரண்டு நபர்கள்? நீங்கள் செல்லுகின்ற இடங்களிலே மற்றவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது நிராகரிக்கலாம். ஏற்றுக்கொண்டால் பிரச்சனை இல்லை. நிராகரிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட், ஒரு உறுதுணை தேவைப்படுகிறது. உங்களுக்கு ஆறுதல் கொடுப்பதற்கு அல்லது தட்டி கொடுப்பதற்கு யாராவது ஒருவர் உங்களுக்கு அருகில் தேவைப்படுகின்றார். அந்த உதவியை உங்களுக்கு அருகில் இருக்கின்றவர்கள் செய்ய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆக தனிமையில் அவர் செல்ல சொல்லவில்லை, மாறாக உங்களோடு இன்னொருவரையும் அழைத்து செல்ல சொல்லுகின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, இதே நம்முடைய புனிதையினுடைய வாழ்வில் ஒப்புமைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது, இவர் 3ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர், அழகு நிறைந்தவர், வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவர், கத்தோலிக்க கிறிஸ்தவர். இப்படிப்பட்ட சூழலிலே இவரை மற்ற அரசு, உரோமை அரசில் பணி செய்த ஒருவர் குயிரினியூஸ் என்பவர் விரும்புகின்றார். உயர் பதவியை சார்ந்தவர். அவரை திருமணம் செய்தால் இவருடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் உயர்ந்துவிடும். அப்படிப்பட்ட சூழலிலே எனக்கு இப்படி ஒரு திருமணம் தேவையில்லை, நான் என்னை கடவுளுக்கு முழுமையாக அர்ப்பணம் செய்துவிட்டேன் என்று தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவராக இருக்கின்றார். இதை கேட்ட அந்த குயிரினியூஸ் தன்னுடைய படை வீரர்களை வைத்து அவருடைய மார்பகத்தை சிதைப்பதாக வரலாறு குறிப்பிடுகிறது. அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், நீங்கள் என்னுடைய மார்பகத்தை வேண்டுமென்றால் சிதைக்கலாம், ஆனால் என்னுடைய ஆன்மாவை உங்களால் சிதைக்க முடியாத. காரணம், என்னுடைய ஆன்மா முழுவதும் இறைவன் நிரம்பி இருக்கின்றார் என்று. ஆம் அன்புக்குரியவர்களே, இறைவனுக்காக அனைத்தையும் முற்றிலும் துறந்தாள். அதை போன்றுதான் சீடர்களுக்கும் இயேசு கற்றுக் கொடுக்கின்றார். எதிலும் பற்றற்றவர்களாக இருங்கள். நீங்கள் பற்று கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்கள் செய்ய போகின்ற அந்த பணியை உங்களால் நிவர்த்தியாக செய்ய முடியாது.
காரணம் என்னவென்றால், ஒருவேளை உங்களுக்கு பணத்தின் மீது ஆசை இருக்கிறது என்றால் நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே ஊழல் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். காரணம், நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள். நேர்மை கடவுளுக்கு பிடித்திருக்கும். ஆனால் உங்களிடம் நீங்கள் பணத்தின் மீது ஆசை கொள்ளுகின்ற பொழுது அந்த நேர்மையிலிருந்து விலகுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், உங்களுக்கு பணம் கொடுத்து அவர்கள் விரும்புவதை செய்வதற்கு உங்களை கேட்கின்ற பொழுது நீங்கள் அதில் விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னும் உங்களுடைய பேராசையை தூண்டக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், ஆசையை தூண்டக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இவைகள் உங்களை வீழ்த்துவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக பேராசை அற்ற ஒரு வாழ்வு, பற்றற்ற ஒரு வாழ்வு மட்டும்தான் இயேசுவை முழுமையாக பின்பற்றக்கூடிய தகுதியும் நீதியும் ஆகும் என்பதை இன்றைய வாசகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையை நம்மை சற்று எடுத்து பார்ப்போம். இறைவன் நம்மை அழைத்திருக்கின்றார் திருமுழுக்கின் வாயிலாக. ஏன் ஆண்டவர் சொல்லுகின்றார், தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். நம்மை தெரிவு செய்தவர். நம்முடைய தாய், நம்முடைய தந்தை யாரென்று நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பே நம்மை அறிந்தவர் ஆண்டவர். ஆக அவர் நாம் திருமுழுக்கு பெறுவதற்கு முன்பே நம்மை அறிந்திருக்கின்றார், நம்மை தெரிந்திருக்கின்றார். திருமுழுக்கின் வாயிலாக நாம் இறைவனுக்குள் சென்றிருக்கின்றோம், அவருடைய உடலின் அங்கமாக மாறி இருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழலிலே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அவர் பணியாற்ற அழைக்கின்றார். ஆக அவருடைய பணி என்னவென்று பார்க்கின்ற பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? நற்செய்தி அறிவிப்பது, மக்களை குணப்படுத்துவது. இங்கே குணப்படுத்துதல் என்றால் என்ன? ஒருவர் தனிமையில் இருக்கின்றார், அவரிடம் பேசுவதற்கு யாரும் இல்லை. அவரோடு நீங்கள் அமர்ந்து உங்களுடைய நேரத்தை அவருக்கு கொடுக்கின்ற பொழுது அவருக்கு ஆறுதல் கொடுக்கின்றீர்கள், அவருடைய மனச்சுமையை போக்குகின்றீர்கள், அவரோடு உடன் இருக்கின்றீர்கள். நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற மனிதர்கள் வேதனை துடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு நீங்கள் ஆறுதலாக சொல்லக்கூடிய இரண்டு வார்த்தைகள் அவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு நற்பலனாக இருக்கிறது. இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய உடனிருப்பு. நோயை நீக்குதல் அல்லது மனச்சுமையை போக்குதல், தனிமையை விலக்குதல், இப்படிப்பட்ட செயல்களை நாம் செய்கின்ற பொழுது ஆண்டவர் உண்மையிலேயே அந்த சீடர்களை அனுப்பி அதே செயலை நாம் செய்கின்றோம். அதன் பிறகு என்ன சொல்லுகின்றார்? உங்களை எவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிறாரோ அவரோடு தங்கியிருங்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கால் தூசியை தட்டிவிட்டு வந்து விடுங்கள். அதாவது அவர்களிடம் வீண் சண்டைக்கு செல்ல வேண்டாம். என்றால் நாம் செல்லுகின்ற இடத்தில் எல்லாரும் நம்மை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நீங்கள் அறிவிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. விருப்பமுள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும். இயேசுனுடைய செயலை அறிவியுங்கள். இயேசுனுடைய செயல் என்ன? அன்பு செயல். நீங்கள் அன்பு செய்யுங்கள். அந்த அன்பை அவர்கள் ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் அவர்களை பொறுத்திருக்கிறது.
சிரிக்க முடியாமல் துன்புறுகின்ற மனிதர்கள் இருப்பார்கள், கடினமான உள்ளத்தோடு. அவர்களுக்கு அருகிலிருந்து அவர்களுக்கு புன்னகையை கொடுங்கள். அதை ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்காக நீங்கள் வருந்த வேண்டிய தேவையும் அல்ல. நாம் கொடுப்பதை கொடுப்போம். அதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற ஒன்று. நாம் கொடுக்கின்ற பொழுது மனதார கொடுக்க வேண்டும். அன்பு என்பது உள்ளத்திலிருந்து புறப்படுகின்ற ஒரு நீரூற்றாக இருக்க வேண்டும். சும்மா உதட்டிலிருந்து புறப்படுகின்ற ஒன்றோ அல்லது மூளையிலிருந்து புறப்படுகின்ற ஒன்றாக இருக்கக்கூடாது. செய்கின்ற செயல் உள்ளத்திலிருந்து புறப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்ற பொழுது ஆண்டவர் விரும்புகின்ற அந்த செயலை நாம் செய்கின்றோம் என்பதுதான். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்பினை நாம் பயன்படுத்துவோம். இன்றே இனிதே இந்த நேரமே நம்மால் முடிந்த அன்பினை வார்த்தையின் வாயிலாக, செயலின் வாயிலாக, உடனிருப்பின் வாயிலாக, நேரத்தை கொடுப்பதன் வாயிலாக மற்றவர்களுக்கு கடத்த முற்படுவோம். குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், ஏனென்றால் தனிமையில் வாடுகிறவர்கள் வெளியில் இருந்தாலும் நம்முடைய குடும்பத்திலும் இருக்கிறார்கள். நோயில் வாடுகிறவர்கள் வெளியில் இருந்தாலும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறார்கள். மனச்சுமையை சுமந்திருப்பவர்கள் வெளியில் இருந்தாலும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறார்கள். மனவேதனையில் இருப்பவர்கள் வெளியில் இருந்தாலும் நம்முடைய உள்ள குடும்பத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே அதை உணர்ந்து நாம் எங்கே கொடுக்க வேண்டுமோ அங்கே கொடுக்க முற்படுவோம். அங்கிருந்து நம்முடைய வாழ்வை இனிதாக ஆரம்பிப்போம். என்றும் வாழும் எல்லாம் உள்ள இறைவா, நாங்கள் இறைப்பணியாற்ற உம்முடைய சீடர்களைப் போன்று உலகின் மீது பற்றற்றவர்களாக, உம்மீது பற்று கொண்டவர்களாக வாழக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.